சூர்யாவுக்கு வயசு 50க்குள்ளார கீழே தான்.
தான்
அவருக்கு கிட்டத்தட்ட ஷாருக்கானோட வயசு என்ன?
இருக்காரு.
ஷாருக்கானோட இதெல்லாம் ஷாருக்கான் சிக்ஸ் பேக்குக்கு கீழே கேமரா வச்சா வேற லெவலில் இருக்குங்க. அந்த ரேஞ்சிலலாம் நடிச்சு காட்டுறாரு.
ம்.
நீங்கள் அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷாலும் சூர்யாவும் ஒரே காலகட்டங்களில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சத்தியம்ங்கிற படத்தில் வந்து நயன்தாராவும் பேக் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னங்க சிரிக்கிறீங்க? இல்லை நயன்தாரா நீங்கள் அந்த சத்தியம் படத்தில் பார்க்கலையே.
நயன்தாரா என்னங்க பேக்
ஐயோ நீங்கள் வேற லெவல். நயன்தாரா பேக்கு தான் அதில் பேசப்பட்டது. விஷால் வச்சிருக்கிறது 6 பேக்குனா நயன்தாரா வச்சிருக்கிறது 4 பேக் இருக்கும்.
எல்லாம் பார்க்கல.
ஆக்சுவலாக அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் நல்லா உத்து பாருங்க. அந்த இடத்துல ஐயா வந்து பார்க்கல, சிவகுமார் ஐயா வந்து நயன்தாராவோட பேக்கெலாம் பார்க்காம இருந்திருக்காங்க. பாடி பில்டரோட இதெல்லாம் படங்கள்லாம் பாருங்களேன், உடம்பெல்லாம் இதாக இருக்கும், இந்த இடத்துல மட்டும் குறுகி போயிடும். அதாவது உங்களோட ஆணுறுப்பு பகுதி வந்து ரொம்ப சின்னதாயிரும். ஆனால் 6 பேக் அப்படிங்கிறது மொத மொத தமிழ் சினிமாவில் அந்த பேக்காக அந்த அடுக்குகள் வயிற்றுல வந்து அடுக்குகளை வச்சு காட்டினது வந்து அல்லு அர்ஜுன். ஒரு சூர்யாவோட அப்பா, நான் ஒரு ஹீரோவோட அப்பாங்கிற ஃபீலிங் அங்கே இருந்ததுன்னா ஹீரோனா பில்டப் பண்ணி ஆகணும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்மையில் ரெட்ரோ படத்தோட ட்ரெய்லர் லான்ச் அந்த நிகழ்ச்சி நடந்தது. சூர்யா பேசியிருப்பார், அம்மா அவருடைய தந்தையார் சிவகுமார் மார்க்கண்டேயன் அவர் பேசியிருப்பார். எப்பயுமே அவர் ஏதாச்சும் ஒன்று பேசினார்னாலே ஒரு சர்ச்சை கிளம்பும். அவர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் மொபைலில் தட்டி விட்டது, இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். லாஸ்ட்டாக வந்து கங்குவா படுதோல்வி, தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. ஏன்னா அந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச், ஆடியோ லான்ச்லலாம் 100 டேஸ் சக்ஸஸ் மீட்டு இது இதுன்னு பில்டப் கொடுத்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்போவும் அதே மாதிரி ஒரு பில்டப் என்னென்னா, எவன்டா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 6 பேக்ஸ் வச்சது சூர்யா தான். அப்புறம் சூர்யா வந்து பயங்கரமான ஆக்டரு, ஐயோ அவரை பற்றி கேட்டால் பயங்கரமாக சொல்லுவாங்களேன்ற மாதிரி அவரே வந்து பில்டப் கொடுக்குறாரு. அது கொஞ்சம் விமர்சனமாகுது. என்னென்னா, எதனால் சொல்கிறேன்னா, இது நம்மளா நானாக சொல்கிறது இல்லை, அந்த பேசினதுக்கு நிறைய பேர் என்கிட்ட சொன்ன கமெண்ட்ஸ் வீடியோஸில் போய் பார்த்தாலே பொதுமக்களே என்னென்னா, விட்டால் 6 பேக்ஸே இவங்க தான் அறிமுகப்படுத்துனாங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் இருக்குது.
ஓகே ஓகே, அவர் பேசுனதுக்கு நீங்கள் பதில் இல்லை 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 இல்லை, அது அவருக்கு தெரியாத விஷயமா இருக்குது. ஆக்சுவலாக
நீங்கள் எப்படி, யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 6 பேக்ஸ் வச்சது? அந்த சந்தேகம் எங்களுக்கே வந்துருச்சு. இப்போ நீங்கள் தெளிவுபடுத்தணும்.
இல்லை, நான் ஒரு 6 பேக்கை பார்த்ததுக்கப்புறம் நாம் கொஞ்சம் சர்ச் பண்ணுவோம்ல அப்படின்னு அப்படிலாம் பார்த்தோம்னா மொத மொத உடம்பெல்லாம் காட்டி நடிச்சிருக்கிறதுங்கிறது ஏகப்பட்ட நடிகர்.
ம்
கரிகாலன்னு ஒரு நடிகர் வந்து உடம்பெல்லாம் காட்டி நடிச்சிருப்பார். ஆமாம், அப்புறமேலு நிறையா பேர் உடம்பை காட்டி நடிச்சிருக்காங்க.
ம் சரத்குமார் உட்பட சல்மான் கான் எல்லாருமே.
சரத்குமார், எஸ், எல்லாருமே அந்த உடம்பை காட்டிங்கிறது எல்லா காலகட்டங்கள்லையும் நடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் 6 பேக் அப்படிங்கிறது மொத மொத தமிழ் சினிமாவில் அந்த பேக்காக அந்த அடுக்குகள் வயிற்றுல வந்து அடுக்குகளை வச்சு காட்டினது வந்து அல்லு அர்ஜுன்.
ஓகே, தென்னிந்தியாவில் சொல்கிறீங்க.
தென்னிந்தியாவில் அல்லு அர்ஜுன் ஆர்யா ஆர்யா அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு படம்.
ம்.
அந்த படத்தில் வந்து அவர் வந்து இது டப்பிங் படமாக இங்கே வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு.
Okay okay okay.
ஆமாம், டப்பிங் படம் வந்தாலும் அது கணக்கு தானே.
அப்போ ஓகே. அப்போ நார்த்தை விட்டுருவோம். சவுத்துலேயே ஃபஸ்ட்டு அல்லு அர்ஜுன் பண்ணிட்டார்.
அல்லு அர்ஜுன் தான்.
அதுக்கு அடுத்து சூர்யாவா?
இல்லை, அடுத்து சூர்யான்னு சொல்ல முடியாது.
ம்.
அதாவது அவர்
விஷால்.
விஷாலும் சூர்யாவும் ஒரே காலகட்டங்களில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சத்தியம்ங்கிற படத்தில் வந்து நயன்தாராவும் பேக் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னங்க சிரிக்கிறீங்க? இல்லை, நயன்தாரா நீங்கள் அந்த சத்தியம் படத்தில் பார்க்கலையே.
நயன்தாரா என்னங்க பேக்?
ஐயோ, நீங்கள் வேற லெவல். நயன்தாரா பேக்கு தான் அதில் பேசப்பட்டது.
நான் விஷால்தை மட்டும்தான் கவனித்தேன், நயன்தாராவோட பேக்கெல்லாம் பார்க்கல.
ஏங்க, விஷால் வச்சிருக்கிறது 6 பேக்குனா நயன்தாரா வச்சிருக்கிறது 4 பேக் இருக்கும். ஆக்சுவலாக அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் நல்லா உத்து பாருங்க அந்த இடத்துல. நீங்கள் உண்மையிலேயே நான் வந்து இதெல்லாம் சொல்லலை, நெட்டில் போய்
இல்லை, அப்போது இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, சூர்யாவுக்கு முன்னாடி விஷால் அல்லு அர்ஜுன் வச்சா பரவாயில்ல, நயன்தாராவே வச்சிருச்சுன்றீங்க.
சீரியஸாக நயன்தாரா பேக் வச்சுருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன்.
சரி, வாரணம் ஆயிரம் படத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு சூர்யா வந்து அதை இது இது பண்ணுது. அது அது அதுக்கு முன்பு ஓகே,
வாரணமாயிரம் நவம்பர் இதெல்லாம் சத்தியம்லாம் வந்தது அதுக்கு முன்னாலே வந்துருச்சு. அதனால தான் நான் அது முன்னால் இவங்களுக்கு முன்னால் ஒரே காலகட்டங்களில் யார் முன்னால் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட கணக்கு தானே நம்ம எடுப்போம்.
ஒரே காலகட்டத்தில் இதுக்கு முன். ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிறப்ப நயன்தாரா வரைக்கும் பேக் காட்டியிருக்காங்கிறத நான் சொல்கிறது.
ஓகே.
அதனால இந்த 6 பேக்குங்கிறது இவர் புதுசாக கொண்டு வந்து ஆக்சுவலாக ஐயா வந்து பார்க்கல, சிவகுமார் ஐயா வந்து நயன்தாராவோட பேக்கெலாம் பார்க்காம இருந்திருக்காங்க. அதுதான் இங்கே இது விஷாலோடது.
இல்லை, அவர் சொல்கிறாரு நான் 22 வருஷமாக படமே பார்க்குறது இல்லைன்னு. படம் பார்க்காதவர் இந்த மாதிரி தெரியாத விஷயத்த சொல்லியிருக்கக்கூடாதுல்ல. ஏன்னா நயன்தாரா உட்பட சூர்யாவுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க சிக்ஸ் பேக்கில்.
இது அதுதான் சொல்கிறேன். இது நான் வந்து அதாவது யாராக இருந்தாலும் கூகுளில் போய் சர்ச் பண்ணி நீங்கள் நயன்தாரா விஷயத்தை பாருங்கள்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்ட்ரெச்சர் அதே காலகட்டங்க தான் பில்லாவில் கூட அவங்களோட அந்த பேக் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ம். ஓகே.
ஆமாம், இதில் தான் சத்தியமில் தான் பக்காவாக பேக்காக இருக்கும்.
ஆனால் சத்தியம்ல ஓகே.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து விஷாலுக்கு நல்லாவே உங்களுக்கு பாடி பில்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நயன்தாராவை கம்பேரிசன் பண்ணி ஒரு பேக் காட்டியிருக்கிறது யாருன்னா தனுஷ் சொல்லலாம்.
விஷாலுக்கும் அதில் நல்லா பாடி பில்ட் பண்ணியிருப்பார்.
தனுஷோட ஒரு பேக் காட்டினாப்புல ஒரு படத்தில், அது நேச்சுரலாக அந்த அளவுக்கு நயன்தாராவோடது இருக்கும்.
அது நேச்சுரலாக இருக்கிற மாதிரி பொல்லாதவனில்.
அது தனுஷ் எந்த அளவுக்கு காட்டினாப்புலையோ அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு காட்டியிருந்தாங்க.
ம்
அதனால இந்த 6 பேக்குங்கிறது இங்கே இருக்கிற லேடி சூப்பர் ஸ்டார் வரைக்கும் காட்டியிருக்காங்க. பட் இங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டார் பண்ணலை, எம்ஜிஆர் பண்ணலை, அடுத்தாப்புல விஜய் பண்ணலை, அஜித் பண்ணலை.
ம்
இவங்கெல்லாம் ஏன் பண்ணலைங்கிறத அந்த கொஸ்டின் யாருமே ரைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு பண்ண தெரியாதா என்ன?
ம்.
மக்களின் நாயகனாக தான் அவங்களாம் இருந்திருக்காங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு மேலே இவங்க 6 பேக் காட்டினவங்களாம் யார் யாரெல்லாம் காட்டி நடிச்சிருக்காங்களோ இவங்களோட தான் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த இடத்துல இருக்கிறவங்க.
இப்போ சிக்ஸ் பேக்லாம் வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, சிக்ஸ் பேக் வைக்கிறது பெரிய விஷயங்கிறது இல்லை. வச்சா அதனால என்ன நடக்குதுங்கிறதுனால தான் ஒரு எம்ஜிஆர் வச்சுக்கல. புரியுதுங்களா?
இல்லை இல்லை, எனக்கு இது என்னென்னா இது ஒரு சாதனையாகவே சொல்கிறாரு சிவகுமார். சிக்ஸ் பேக்ஸ் வச்ச உடம்ப வருத்திக்கிட்டு பண்ணுறதெல்லாம்.
இல்லைங்க, சாதனை கிடையாதுங்க. அது வந்து உடம்ப வருத்திக்கிட்டு கிடையாது. அதாவது என்ன சொல்கிறது, அது வெளிப்படையாக சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது நம்ம பாடியை எவ்வளோக்கு எவ்வளோ பில்ட் பண்ணுறோமோ, நீங்கள் அதாவது இந்த இது பாடி பில்டர்ஸோட இதெல்லாம் படங்கள்லாம் பாருங்களேன், உடம்பெல்லாம் இதாக இருக்கும், இந்த இடத்துல மட்டும் குறுகி போயிடும். அதாவது உங்களோட ஆணுறுப்பு பகுதி வந்து ரொம்ப சின்னதாயிரும்.
ஓகே.
நீங்கள் சிக்ஸ் பேக் வைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இது சின்னதாயிரும். அதனால தான் இந்த நடிகர்கள் எல்லாருமே
இல்லை, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. நீங்கள்
ஹெல்த் இஷ்யூவில் முக்கியமான ஹெல்த் இஷ்யூ அந்த ஹெல்த்து தாங்க. சீரியஸாக சொல்கிறேன், நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சு சொல்கிறேன்.
இல்லை, நிறைய பேர் சிக்ஸ் பேக்ஸுன்றது அதை அந்த ப்ரொஃபஷனுக்காக போகிறது ஓகே, மற்றபடி தேவையில்லாமல் வைக்காதீங்க, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு.
வைக்காதீங்கன்னு இல்லை, நீங்கள் உண்மையிலேயே தாம்பத்திய உறவுல உங்கள் மனைவியோடவோ இல்லாட்டா யார் கூடயோவது நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் நல்லபடியாக ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கணும்னா நீங்கள் வந்து சிக்ஸ் பேக் வச்சீங்கன்னா காலி. உங்களுக்கு வந்து அது மிக கொடுமையானது. இந்த ஜிம்பாடியை வச்சு சுற்றுறாங்க இல்லையா, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க
இல்லை, கடுமையான உழைப்பை போட்டு உடம்பு ஏற்றுறவங்கள நம்ம இது பண்ண வேண்டாம், டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்க வேண்டாம்.
இல்லைங்க. ஐயோ, டிஸ்கிரேஸ்லாம் இல்லைங்க. அதில் உள்ள டிசீஸை நான் சொல்கிறேன், நான் டிஸ்கிரைப் பண்ணலைங்கிறதுக்கு இல்லை. அது உள்ள டிசீஸ் என்னன்னா, ஒரு இது, அதாவது ஒரு விஷயத்துக்கு அது நல்லா இருக்கும் பார்க்குறப்ப,
டிசீஸ் கிடையாது, அதில் இருக்கிற ஒரு குறைபாடு.
அதில் இருக்கிற குறைபாடு நீங்கள் வந்து வியாதி கிடையாது, வியாதி கிடையாது.
டிசீஸ்னா வியாதின்ற மாதிரி போய்ட்டு.
நீங்கள் எதெல்லாம் நீங்கள் உடம்பை பில்ட் பண்ணீங்கன்னா உங்களோட அந்த ஆணுறுப்பு சின்னதாயிருங்கிறது தான்.
ம்
நான் என்னடா ஆணுறுப்பை பற்றி இவ்வளோ வேறு இதாக பேசுகிறேன் அப்படின்னு, ரீசெண்டாக வந்து ஒரு பெருசுன்னு ஒரு படம் வந்திருக்கு.
ம்
அந்த படத்தை பற்றி எவனுமே விமர்சனம் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அந்த படம் வந்து ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் ஆன ஒரு படம். அதை வந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்கி தமிழில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அண்மையில் ரிலீஸ் ஆன படம்.
ரிலீஸ் ஆன படம்.
ஆமாம், நானும் அதை பார்க்கல. என்ன
அந்த படத்தில் இருக்கிற கதையோட கண்டென்ட்டு என்னன்னா, அதாவது ஒரு இறந்து போன ஒரு பெரிய மனிதர், அவர் வந்து இறந்து போயிடுவார். இறந்து போகிறப்ப அவரோட ஆணுறுப்பு, பெரிய மனிதனா வயசுல பெரியவர், ஆமாம், சிவகுமார் ஐயா மாதிரி வயசுல இருக்கிறவர் ஒருத்தர், அவர் இறந்து போறாரு.
பெரிய மனிதர், பெரிய மனிதர்னா தெளிவா. ஓகே ஓகே.
இறந்து போறவரோட ஆணுறுப்பு வந்து நின்றுகிட்டே இருக்கும்.
ரொம்ப வரசமாக பேசுகிற மாதிரி இருக்கு.
அதை தாங்க. ஏங்க நான் வரசமாக பேசுகிறேன் இல்லை, ஏங்க இந்தியன் கவர்மெண்ட் சென்சார் போர்டில் அனுமதி பெற்று ரிலீஸ் ஆகி குடும்பத்தோட உட்காந்து பார்க்கலாம்னு தேட்டரில் ரிலீஸ் பண்ணப்பட்ட ஒரு படம். அந்த படத்தை நான் வந்து எப்படி இது அவசரமாக இதாக என்ன சொல்கிறது, விரசமாகவும் ஆபாசமாக பேசுகிறேன்னு எப்படி சொல்லலாம்?
வரசமாக.
ஒரு சென்சார் போர்டு ரிலீஸ் பண்ணி பாருங்கடான்னு ஊரே உட்காந்து பாருங்கடான்னு சொல்லி ரிலீஸ் பண்ணப்பட்ட படத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேங்க.
ஓகே, சென்சார் சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டாங்க, அதை பற்றி பேசலான்றீங்க.
சென்சார் சர்டிஃபிகேட்டே கொடுத்து அப்போ நான் பேசுறதுல என்ன தப்புன்னு அது தப்புலாம் சொல்ல முடியாது.
ம்
ஐயய்யா, அதெல்லாம் வந்து நான் வந்து அந்த படத்தோட விஷயத்துக்கு சொல்கிறேன்.
ஓகே.
ஆணுறுப்புங்கிறது அந்த என்ன சொல்கிறது, செத்துப்போன ஒரு பாடியோட ஆணுறுப்பு வந்து நின்றுட்டே இருக்கும்.
ம்
அதை மடக்கி வச்சுட்டு அவர் டெட் பாடியை அந்த டெட் பாடியை வந்து கொண்டு போய் புதைக்கிறப்ப அது நின்றுட்டு இருக்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு சங்கோஜமாக இருக்குது.
ஓகே. அந்த படத்தோட முக்கிய இதுவே இதுதானா?
அதை படுக்க வச்சு கண்டென்ட்டே அதாங்க. அதாவது நின்று அவரோட ஆண்குரிய அவரை வந்து செத்து போனவரை புதைக்கணும். புதைக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற டாஸ்கே என்னென்னா, ஆண் உறுப்பு ஸ்டேட்டிக்காக நின்றுச்சு, அதை எப்படியாவது சரித்து கவுத்து வச்சு கட்டி வச்சு புதைச்சிடணும் தான் அவங்க டார்கெட்டே. படத்தோட டார்கெட்டே அதாங்க.
சரி, நம்ம பேசுகிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்கள் இதுக்கும் அதுக்கும் முடிச்சு போடுறீங்களே.
இல்லை, இந்த பாடி பில்டுன்னு நான் சொல்கிறேன்ல, பாடி பில்டு நீங்கள் செத்தா கூட நீட்டமாக நிற்காத ஒரு சூழ்நிலைக்கு வந்துருங்கிறத நான் சொல்கிறேன்.
ஓகே
அது மாதிரி சிக்ஸ் பேக் வைக்கணும், பாடியை பில்ட் பண்ணணும்லாம் சொல்லி உங்களோட ஆண் உறுப்பை சின்னதாக்கிறாதீங்க. செத்து போனால் கூட அதோட அந்த படத்தை பற்றி உதாரணத்துக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் விரசமாக பேசலை, நான் விரசமாக பேசுகிறேங்கிறேன்னா அந்த
ஓகே. ம் ம். இந்த படத்தில் என்ன, ஒரு வயதான முதியவருக்கு இப்படி இருக்குது, அது காரணம் அவர் யதார்த்தமாக நார்மல் லைஃப்பை லீட் பண்ணது தான்.
ம் அதான் யதார்த்தமாக நார்மலான ஒரு லைஃப்குள்ளார வாழ்கிறதுக்கு நீங்கள் எப்போதும் போல் இருந்துருங்க.
ம்.
அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து அது என்னை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பேக் வச்சது ஐயா சொல்கிறது மாதிரி அது வந்து பெருமையாக பேசக்கூடிய விஷயமே கிடையாது.
ஓகே.
நினச்சா யார் வேணுமாலும் வைக்கலாம்.
இல்லை, உடம்பை வருத்தி நடிக்கிறதுல சூர்யா தான் பெரிய ஆளுன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. வேறு யாரும் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி உடம்பை வருத்தி நடித்தது இல்லையா?
ஐயையோ,
ஏன் அப்படி ரொம்ப பெருமையாக பேச வேண்டிய தேவை என்ன?
நான் என்ன சொல்கிறேன்னா, உடம்பை வருத்தி ஏன் நடிக்கணுங்கிறேன். ஐயா வந்து
ஏன் ஒரு இயக்குனராக நீங்கள் ஒரு சில காட்சிகளுக்கு அப்படி கேட்க மாட்டீங்களா? இப்படிலாம் நடிச்சாகணும், வெயிட்டை தூக்கணும், இல்லை அடி வாங்கணும், ரியலாகவே அதில் அடி வாங்கினா தான் இதுவாக இருக்கும், அதெல்லாம் உடம்பை வருத்துறது தானே.
கேட்போங்க. எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கதைக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, எதாக இருந்தாலுமே நீங்கள் சிக்ஸ் பேக் வச்சாப்புல படம் ஓட போகிறது கிடையாது. நீங்கள் சிந்து பைரவின்னு ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, அந்த படத்துக்கு சிக்ஸ் பேக் வைக்கணுங்கிற தேவையா? கதை சரியாக இருந்ததுன்னா, கதையின் நாயகனை சரியாக இருந்தோம்னா சிக்ஸ் பேக்கும் தேவையில்லை, எந்த பேக்கும் தேவையில்லை, வேறு லெவலில் ஹிட் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். அது மாதிரி அர்ஜுன் காட்டாத உடம்பா, அர்ஜுன் கிரியேட் பண்ணாத விஷயமா?
ம்.
இன்னும் சொல்ல போனால் அர்ஜுன் தான் மொத மொத டோட்டலாக சட்டையெல்லாம் கழட்டி ப்ரூஸ்லி மாதிரி தன்னோட பாடியை தமிழ் சினிமாவுக்கு, நான் சொல்கிறது வந்து ஆமாம், நான் சொல்கிறது வந்து ஃபைட்டோட விஷயங்களில் ஃபுல் உடம்பை காட்டினா சங்கர் குருவிலெல்லாம் அந்த ரேஞ்சுக்கு பண்ணியிருப்பாப்புல.
ஆமாம், ஃபைட்டில் கொஞ்சம் நிறைய நிறைய காட்சிகள்.
ஒரு ப்ரூஸ்லியோட இடத்துக்கு அவர் அப்போவே பண்ணியிருப்பாப்புல.
ம்.
இதெல்லாம் சரத்குமார் கூட வந்து அவர் அர்ஜுனுக்கெல்லாம் பின்னால் தான், அதுக்கு முன்னாலே அர்ஜுன் பண்ணிட்டார்.
ஆமாம். ம்.
புரியுதுங்களா? இங்கே வந்து அங்கே சிக்ஸ் பேக் பண்ணியிருக்கிறதுனால படம் ஓடலை.
சூர்யா தான் ஏதோ பண்ணியிருக்காரு, அவரை தவிர யாரும் பண்ணலை, சூர்யா தான் முதல் முறை பண்ணாருன்ற மாதிரி பேசுனது தவறுன்றீங்க.
தெரியாமல் பேசுகிறாருங்க, நான் தவறுன்னே சொல்ல வரல.
ஓகே, தெரியாமல் பேசுகிறார். ம்.
அதாவது அவருக்கு தெரியாமல் பேசுறதை எப்படிங்க தவறுன்னு சொல்ல முடியும்? எனக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை நான் பேசியிருக்கேன் அப்படின்னா அது எப்படி எனக்கு தவறுன்னு தெரியும்? எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நான் பேசுவேனா?
ம்.
எனக்கு தெரிஞ்சது என் புள்ள படியிலேருந்து வீட்டில் மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்கிறப்ப தம்பி வந்து புல்லப்ஸ் எடுத்து அப்படி நினச்சி நிற்கிறப்ப கட்டலாம் பரமாதமாக இருக்கான் ஐயா, நம்ம வீட்டில் நம்ம குழந்தைய அப்படியே இதை பார்க்குறோம்ல அப்படிங்கிறப்ப ஒரு சந்தோஷம் வருது இல்லையா?
புத்திரபாசத்தில் பேசுகிறாரு.
அவ்வளவுதான்.
ம்.
புத்திரபாசம் தான் அங்கே பேசுச்சு ஒழிஞ்சு தமிழ் சினிமாவில் இத்தனை பேர் இருந்திருக்காங்க, இவெல்லாம் சிக்ஸ் பேக்லாம் வச்சிருக்கானுங்க அப்படின்னா ஆர்யா வரைக்கும் இப்போ காட்டியிருக்காப்புல.
ஆர்யா வயசாகி காட்டியிருக்காப்புல. அதில் நல்லா நீங்கள் நோட் பண்ணணும். இந்த படம்லாம் வயசாயிருச்சு. எது இந்த இப்போ சார்பேட்டா படத்துல எல்லாம் வயசானதுக்கப்புறம் காட்டி அதெல்லாம்
ஆமாம், அவரை விட வயது மூப்பானவர் ஷாருக் கான், அவர் காட்டியிருக்காரு.
ஷாருக்கானோட இதெல்லாம் ஷாருக்கான் 6 பேக்குக்கு கீழே கேமரா வச்சா வேற லெவலில் இருக்குங்க. அந்த ரேஞ்சிலலாம் நடிச்சு காட்டுறாரு. நீங்கள் அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டேய் இவனுங்க என்ன லோஹிப், அதை தான் சொல்கிறேன்.
கொஞ்சம் லோயிப்பாக போட்டு வந்ததெல்லாம்
அதாவது 6 பேக்கு அது வரைக்கும் அந்த பேக்குன்னா இப்படி கட்டு கட்டு கட்டுன்னு வந்து அதுக்கப்புறம் இப்படி.
அப்படி சிவகுமார் சார் சொல்கிற மாதிரி மெனக்கெடல் உடலை வருத்துறதுன்னா சூர்யா செஞ்சதை விட இப்போ ஷாருக் கான் பண்ணது அதை விட பெரிய விஷயம்.
ஆமாங்க, எத்தனை வயசுலன்னு இருக்குங்க. சூர்யாவுக்கு வயசு 47 என்னமோ, 50க்குள்ளார தான், கீழே தான்.
7, 8, 50க்குள்ளே தான்.
அவருக்கு கிட்டத்தட்ட ஷாருக்கானோட வயசு என்ன அந்த வயசுக்கு?
அதுவும் சூர்யா பண்ணது இப்போ கிடையாது. அவர் பண்ண காலகட்டன்றது 15 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ அந்த கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னால் அவர் இப்போ பண்ணியிருக்காருங்க. ஆமாம், அதாவது எனக்கு வந்து எப்பட்றா அங்கே தீபிகா படுகோனும் இந்த அம்மாவும் தீபிகா படுகோனும் பக்கத்தில் அவங்க வேற பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மாசமாகி வயிறு பெருசாக இருக்கணும், அவங்களும் வயிற்றை சின்னதாக்கி அப்படி வேற லெவலில் இருக்குது. காம்பினேஷனே வந்து அப்படியே தக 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 தக. ஐயோ ஐயோ ஐயோ, இவங்க இத்தனை பேரோட
சரி வா, சிக்ஸ் பேக்ஸோட நம்மளோட டாபிக் இது பண்ணுவோம்.
ஆ
ஷாருக் கான் காட்டியிருக்காரு. அதை தாண்டி சிவகுமார் சார் பண்ண இன்னொரு விஷயம், சூர்யா வந்து மேடையில் பேசுகிறாரு, ரொம்ப நெகிழ்ச்சியாகவே பேசுகிறாரு. 8000 பேர் 10,000 பேருன்றாங்க வந்திருக்கிற கூட்டத்தை அப்படின்னு கொஞ்சம் நெகிழ்ந்து, நம்மளுக்கு ஃபேன்ஸ் சப்போர்ட் இருக்குது, ஏன்னா கங்குவா தோல்வி, அதுக்கு முன்பும் பெருசாக எதுவும் ஓடல, இருந்தும் பேசும்போது மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுவும் இல்லாமல் நிறைய படங்கள் நடித்தவர், அவங்க அப்பா நிறைய படங்களில் நடித்தவர், ஒரு தம்பி கார்த்தி அவர் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. இவங்கெல்லாம் திரையில் வந்து பெரிய பெரிய நிகழ்ச்சிக்கு போனவங்க. ஓகே, நம்ம சாதாரண மக்கள் வந்து தன்னுடைய குழந்தை ஸ்டேஜ் ஏறி மைக் பிடிச்சி பேசுதோ இல்லைன்னா ஸ்டேஜ் ஏறி ஒரு பரிசு வாங்கும்போது ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணுறது வழக்கம். சூர்யா பேசும்போது சிவகுமார் சார் வந்து அவர் ஃபோன் எடுத்து ஐஃபோனில் எடுத்து ரெக்கார்ட் பண்ணுறாரு. அதை பார்த்தீங்கன்னா அது அப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய மகனை வந்து இப்போ இதுவாக பார்க்குறது ஒன்றும் இது கிடையாது.
நல்ல விஷயம் தானே. ஏங்க ஒரு அதாவது நான் தந்தை, என் குழந்தை எவ்வளோ பெரிய வயசானாலும் அது குழந்தை தான்.
அதுதான் குழந்தை, அவருக்கு குழந்தை.
ஆமாம்.
ஆனால் பொதுவாக ஒரு மேடையில் ஏறும்போது திரைத்துறையில் எத்தனையோ பெரிய ஆட்கள் இருக்காங்க, பெரிய மார்க்கெட், சூர்யா விட பெரிய மார்க்கெட் இருக்குது. அதெல்லாம் கருத்தில் கொண்டு பேசணுமா இல்லையா? மூத்த நடிகர்ன்ற ஒரு இதில் தான் இன்னும் குழந்தையாகவே பார்த்துக்கிட்டு நான் அப்படியே பார்ப்பேன் அப்படின்னா அது எப்படி?
இல்லைங்க, சில நேரத்தில் இல்லை, இதில் வந்து ஒரு விஷயம் என்னதான் இருந்தாலும் நம்ம அதாவது புத்திர பாசங்கிறது அது ஈடு இணையற்ற பாசம். பொண்டாட்டி பாசம் போயிடும், பிச்சுக்கிட்டு போயிடும். ஆமாம், புத்திர பாசங்கிறது தான் கடைசி வரைக்கும் அது வேறு மாதிரி, அது ரியாக்ட் பண்ணவே முடியாது. அதனால் 10,000 பேர் கூடி நின்னாலும் புத்திர பாசத்தை அடக்கி வைக்க முடியாது.
அதனால
அவர் இப்போ அந்த மேடையில் மகனை பற்றி பெருமையாக பேசுனது தவறு இல்லைன்றீங்க.
தவறே கிடையாது. ஐயோ, அவர் வந்து தெரியாம தான் பேசியிருக்காரு ஒழிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசினாருன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
தெரியாமல் பேசுறது அது
அவர் தெரிஞ்சுக்கிட்டு பேசினாரு அப்படிங்கிறது புள்ள மேலே இருக்கிற பாசம், பாசத்தோட வெளிப்பாடுகள், அவ்வளவுதான்.
ஓகே. ம் ம்.
அதுதான் அங்கே பார்க்கணும் ஒழிஞ்சு இந்த வயசுலையும் அவர் வந்து புள்ள மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருங்கிறதான் பார்க்கணும்.
ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணுறது அதெல்லாம்
ஆமாங்க, அது வந்து ஏங்க நான் நம்ம புள்ள அங்கே நின்றுதுன்னா நமக்கு புள்ளையா தானேங்க தெரியும். அங்கே வந்து ஹீரோவாகவே அவர் பார்க்கல. ஹீரோ ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் நீங்கள் அவர் பேசுனதுலேயே ரொம்ப அழகான விஷயமா பேசினார்.
பிள்ளையா சொந்த மகனாக பார்க்குறார்.
அதை நம்ம வந்து விமர்சனம் பண்ணி இன்றைக்கி அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து என் பையன் வந்து மொத மொத நடிக்கிறதுக்கு என் வீட்லேயே அமைதியாக இருக்கிற பையன் அவன் தான். அவன் நடிக்கவே வரமாட்டான்னு நினச்சேன். ஆனால் காலமும் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஜோசியமும் என் பையனை நடிகனாச்சுங்கிற அவ்வளோ உண்மையாக பேசுகிறாரு.
ஆமாம். ம் ம்.
அதாவது நன்றி சொல்கிறாரு. எப்போ ஒரு வசந்துக்கு அவர் போய் இப்போ நன்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. என் பையனை நடிக்க வச்ச வசந்துக்கு நன்றி, கால் தொட்டு வணங்குறேன்.
தொட்டு வணங்குறேன் அப்படின்னு சொல்லி.
இதெல்லாம் வந்து பாசத்தோட வெளிப்பாடு தானே ஒழிஞ்சு அங்கே வந்து ஒரு சூர்யாவோட அப்பா, நான் ஒரு ஹீரோவோட அப்பாங்கிற ஃபீலிங் அங்கே இருந்ததுன்னா ஹீரோனா பில்டப் பண்ணி ஆகணும். ஹீரோனா நீங்கள் பார்க்குறீங்கல்ல படத்தில் அவன் காலை எடுத்து அதாவது முகத்தை காட்டுறதுக்குள்ளார காலை ஷூவை காட்டுறாங்க, கையை காட்டுறாங்க, இப்படி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே நம்ம பார்த்து வாழ்ந்துட்டோம். அந்த சமுதாயத்தில் இருந்துட்டு அந்த பில்டப்பே இல்லாமல் யதார்த்தமாக ஒரு அப்பாவை அவர் பேசிட்டு போனதுங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். அவர் யதார்த்தமாக பேசுனதை என்ன சொல்கிறது, இவங்க எல்லாரும் காமெடியாக சிக்ஸ் பேக், இப்போ நான் வரைக்கும் சிக்ஸ் பேக் அவருக்கு தெரியாத விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். நான் இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு காரணமே வந்து சிக்ஸ் பேக் அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாத இவ்வளோ பேர் முன்னால் வச்சுருக்காங்க, நயன்தாரா வரைக்கும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பேசுனதுக்கு காரணமே வந்து அவருக்கு தெரியாத விஷயத்தை மக்களுக்கு நம்மளும் சொல்கிறோம், அவ்வளவுதான்.
ஓகே.
மற்றபடி இதில் வேறு எதுவும் இதெல்லாம் இல்லை. ஆமாம், Okay, thank you.
மிக்க நன்றி.